ஸ்ரீ ஸ்ரீனிவாசப்பெருமாள் 108போற்றிகள். ஓம் அப்பா போற்றி. ஓம் அறமே போற்றி. ஓம் அருளே போற்றி. ஓம் அச்சுதா போற்றி. ஓம் அரவசயனா போற்றி. ஓம் அரங்கமாநகராய் போற்றி. ஓம் அற்புத லீலா போற்றி. ஓம் ஆறுமுகனின் அம்மாள் போற்றி. ஓம் அனுமந்தன் தேவே போற்றி. ஓம் ஆதியே அநாதி போற்றி. ஓம் ஆழ்வார்கள் தொழுவாய் போற்றி. ஓம் மூலமே போற்றி. ஓம் ஆபத்து சகாயா போற்றி. ஓம் ஆனைக்கும் அருள்வாய் போற்றி. ஓம் ஆனந்த மூர்த்தியே போற்றி. ஓம் உமையம்மை அண்ணா போற்றி. ஓம் உலகெலாம் காப்பாய் போற்றி. ஓம் உத்தமர் தொழுவாய் போற்றி. ஓம் உம்பருக்கருள்வாய் போற்றி. ஓம் எங்குமே நிறைந்தாய் போற்றி. ஓம் எண்குணசீலா போற்றி. ஓம் ஏழை பங்காளா போற்றி. ஓம் கலியுக வரதா போற்றி. ஓம் கண்கண்ட தேவே போற்றி. ஓம் கடுவர் கனனே போற்றி. ஓம் கல்யாணமூர்த்தி போற்றி. ஓம் காமரு தேவே போற்றி. ஓம் காலனை தவிர்ப்பாய் போற்றி. ஓம் கோக்களை காத்தாய் போற்றி. ஓம் கோவிந்தா முகுந்தா போற்றி. ஓம் சர்வலோகேசா போற்றி. ஓம் சாந்தகுணசீலா போற்றி. ஓம் சீனிவாசா போற்றி. ஓம் சிங்காரமூர்த்தி போற்றி. ஓம் சிக்கலை அறுப்பாய் போற்றி. ஓம் சிவபிரான் மகிழ்வாய் போற்றி. ஓம் தவசிகள் தொழுவாய் போற்றி. ஓம் தரணியை காப்பாய் போற்றி. ஓம் திருமகள் மணாளா போற்றி. ஓம் திருமேனியுடையாய் போற்றி. ஓம் திருவேங்கடவா போற்றி. ஓம் திருமலை கொழுந்தே போற்றி.
ஓம் திருத்துழாய் அணிவாய் போற்றி. ஓம் தீந்தமிழ் அருள்வாய் போற்றி. ஓம் கடவமுது அளித்தாய் போற்றி. ஓம் நந்தகோபாலா போற்றி. ஓம் நான்முகன் பிதாவே போற்றி. ஓம் நாரதர் துதிப்பாய் போற்றி. ஓம் நவமணி தரிப்பாய் போற்றி. ஓம் நரசிம்ம தேவே போற்றி. ஓம் நான்மறை தொழுவாய் போற்றி. ஓம் பாற்கடல் கிடந்தாய் போற்றி. ஓம் பாவலர் பணிவாய் போற்றி. ஓம் தசாவதாரா போற்றி. ஓம் தயாநிதி ராமா போற்றி. ஓம் தந்தை சொல் காத்தாய் போற்றி. ஓம் தவக்கோலம் பூண்டாய் போற்றி. ஓம் பட்டத்தை துறந்தா போற்றி. ஓம் பரதனுக்கீந்தாய் போற்றி. ஓம் பாண்டவர் துணைவா போற்றி. ஓம் பரந்தாமா கண்ணா போற்றி. ஓம் பாஞ்சாலி மானம் காத்த பார்புகழ் தேவி போற்றி. ஓம் புண்ணியமூர்த்தி போற்றி. ஓம் புலவர்கள் புகழ்வாய் போற்றி. ஓம் வாமன வரதா போற்றி. ஓம் உலகினை அளந்தாய் போற்றி. ஓம் பிரகலாதன் பணிவாய் போற்றி. ஓம் பரகதி அருள்வாய் போற்றி. ஓம் துருவனும் தொழுவாய் போற்றி. ஓம் சபரியின் கனிவே போற்றி. ஓம் துருவதிலை தந்தாய் போற்றி. ஓம் நற்கதி தந்தாய் போற்றி. ஓம் வையகம் புகழ்வாய் போற்றி. ஓம் முழுமதி வதனா போற்றி. ஓம் மும்மலம் அறுப்பாய் போற்றி. ஓம் கமலக்கண்ணா போற்றி. ஓம் கலைஞனே மருள்வாய் போற்றி. ஓம் கஸ்தூரி திலகா போற்றி. ஓம் கருத்தினில் அமர்வாய் போற்றி. ஓம் பவளம் போல் வாயா போற்றி. ஓம் பவப்பிணி ஒழிப்பாய் போற்றி. ஓம் நான்கு பயத்தாய் போற்றி. ஓம் நற்கதி அருள்வாய் போற்றி. ஓம் சங்கு சக்கரனே போற்றி. ஓம் சன்மார்க்கம் அருள்வாய் போற்றி. ஓம் கோபிகள் லோலா போற்றி. ஓம் கோபமும் தணிப்பாய் போற்றி.
ஓம் வேணுகோபாலா போற்றி. ஓம் வேட்கையை தணிப்பாய் போற்றி. ஓம் புருஷோத்தமனே போற்றி. ஓம் பொன்புகழ் அருள்வாய் போற்றி. ஓம் மாயா வினோதா போற்றி. ஓம் மனநிலை தருவாய் போற்றி. ஓம் விஜயராகவனே போற்றி. ஓம் வினையெல்லாம் ஒழிப்பாய் போற்றி. ஓம் பதுமநாயனே போற்றி. ஓம் பதமலர் தருவாய் போற்றி. ஓம் பார்த்தசாரதியே போற்றி. ஓம் பார்வேந்தர் தொழுவாய் போற்றி. ஓம் கரிவாத ராஜா போற்றி. ஓம் கனிவுடன் காப்பாய் போற்றி. ஓம் சுந்தர ராஜா போற்றி. ஓம் கனிவுடன் காப்பாய் போற்றி. ஓம் சுந்தர ராஜா போற்றி. ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் அனைத்துமே ஆனாய் போற்றி. ஓம் அரியரி நமோ நாராயணா போற்றி.